மயான காளி மந்திராலயத்திலிருந்து பான்முனி சித்தன். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அசகர்ம மாந்திரி காரியங்களுக்கு உண்டான உடைகள், துணிகள். அப்போது சிவப்பு ஆடை அணிந்தோ அல்லது சிகப்பு துணி மேல் அமர்ந்து மந்திரம் ஜபித்தால் அம்மன் தெய்வங்களை நம்ம ஆகர்ஷணம் பண்ணிக்கலாம். அந்த வகையில் காளி, துர்க்கை, பைரவர், வராகி போன்ற தெய்வங்கள் வசியமாகும். பெண் தெய்வங்களை ஆகர்ஷணம் செய்யவும் வசீகாரியங்களுக்கும் எதிரிகளை வெல்லவும் உகந்தது இந்த சிகப்பு துணி. சிகப்பு துணியில் 50 பங்கு பலன் அப்படின்னா, சிகப்பு பட்டு, சிகப்பு கம்பளியை பயன்படுத்தினாலும் 100 மடங்கு சித்தியாகும். அப்போ என்ன நமக்கு வேணும்னா, சிகப்பு கலர் அப்பேற்பட்ட விஷயத்திற்கு உரிதானதாக கருதப்படுகிறது. சரி, மஞ்சள் வண்ண துணியில் நம்ம உடுத்தும் போதும் அல்லது விரித்து நம்ம உட்காந்து ஜெபம் செய்யும் போதும், இல்லை வேறு மஞ்சள் துணியில் வச்சு ஒரு பொட்டலங்கட்டியோ இல்லை வேறு ஏதாவது பிரயோகம் நம்ம செய்யும் பொழுதும் அதற்கான உண்டான ஒரு விஷயத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த வகையில் மஞ்சள் வண்ண ஆடையை அணிந்தாலோ அல்லது ஆசனமாக அமர்ந்து அதன் மேல் அமர்ந்து மந்திரம் ஜபித்தாலும் வசியம், மோகனம், ஆகர்ஷணம் காரியங்கள் சித்தியாகும். லக்ஷ்மி விஷயமாகிறதுக்கு அதீதமான வாய்ப்பு. பண விஷயம், தங்க விஷயம், மோகினி விஷயம், குரு விஷயம் ரொம்ப சிறந்தது. குருவை விஷயம் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்படும். மஞ்சள் துணிக்கு 50 பங்கு பலனும், மஞ்சள் பட்டு துணி, மஞ்சள் கம்பளி பயன்படுத்தினால் 100% பலன் கிடைக்கும். ஆக சிகப்பு மஞ்சளை பார்த்தோம். அடுத்தபடியாக பார்க்கறது நம்ம வெள்ளை. வெள்ளை துணியை பார்த்தீங்கன்னா, வெள்ளை நிற ஆடை அணிந்து அல்லது அதன் மீது அமர்ந்து மந்திரம் ஜபித்தால் மனம் ஒருநிலைப்படும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு மனம் ஒருநிலைப்படலை, நான் மந்திரம் ஜபிக்க முடியல, அதை செய்ய முடியல, இதை செய்ய முடியல அப்படின்ட்டு. அப்போது மந்திரம் ஜபிக்கவும் மனம் ஒருநிலைப்பட்டு தியானத்தில் மூழ்கவும் இறைவனோடு சங்கமித்து இறை வாக்குகள் நமக்கு சித்தியாகவும் ஞானத்தை உணரவும் ஞானத்தின் மூலமாக முற்காலம் வாக்கு சொல்லவும் இப்படி இப்பேற்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வெண்மை நிறம் மிக உகந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையிலே நெற்றியிலே நாம் பட்டையிடுகிறோம் அல்லவா, அந்த வெந்நீர், இடுப்பில் கட்டிக்கொள்ளக்கூடிய வேஷ்டி, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அப்போ வெள்ளை நிற அணிந்து அதன் மீது அமர்ந்து மந்திரம் ஜெபித்தால் மனம் ஒருநிலைப்படும், தியானம் கைகூடும், வேதன காரியங்கள்லாம் நிச்சயமாக சித்தியாகும். வெள்ளை நிறை பட்டு அணிந்து பூஜித்தால் அந்த சிகப்பில் நான் சொன்ன மாதிரி மோகினியும் அவசியமாகும். வெள்ளை நிற துணிக்கு 50 பங்கு பலனும், வெள்ளை பட்டு அல்லது வெள்ளை கம்பளிக்கு 100 பங்கு பலனும் உண்டு என்பதை யாம் அறிவிக்கிறோம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கக்கூடியது திசைகள் பார்க்கலாம். வடக்கு திசை. வடக்கு திசையை நோக்கி உக்கிரமான தெய்வங்களை வரவழைக்கலாம். வடக்கு திசையை நோக்கி உக்கிரமான தெய்வங்களை வரவழைக்கலாம். சித்திர வழிபாடு அங்கே கேட்டிருந்தீங்க. என்னுடைய ஆன்மீக அன்பு உறவுகளே, என்னுடைய சிஷ்யன் ஒருவர் கேட்டிருந்தார். திருவள்ளூர் நினைக்கிறேன், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒருத்தர் கேட்டிருந்தார். நான் சித்தனாகவும் சிவனாகவும் வாழ, உங்களை போன்ற மக்களுக்கு தொண்டு செய்ய, சித்தர்களோடு தொடர்பு கொள்ள, நான் சித்த வழியிலே வாழ, ஞான வழியாய் வாழ, ஜோதியாய் பிரகாசிக்க எனக்கு வழி கொடுங்கள் குருவேன்னு கேட்டாங்க. அப்பேற்பட்டவங்கெல்லாம் வந்து கட்டாயமாக வடக்கு திசையை நோக்கி உக்கிரமான தெய்வங்களை வரவழைத்தது பிரகாரம் சித்தர்களையும் சித்தர்களோடு தொடர்பு கொள்வதற்கும் இது சரியான திசை என்பதை நான் அறிவிக்கிறேன். சிவ மந்திரங்களை ஜெபிப்பதற்கும் சரியான உகந்தது. துஷ்ட சக்திகளை அடக்கவும் அந்த வடக்கு திசையானது, பில்லி சூனிய ஏவல் போன்றவற்றை அழிக்கவும் வடக்கு திசை நோக்கி மற்ற மந்திரங்களை ஆரம்பிச்சு. அதுதான் பெரும்பாலும் நான் பதிவில் உட்கார்ந்தா கூட மக்களுக்கு நான் வந்து வடக்கு திசையை நோக்கித்தான் அமர்வேன். அதிகபட்சமாக நான் வடக்கு திசை மட்டும்தான், அல்லது அரிதாக மேற்கு திசை பார்த்து அமர்வேன். அப்போ தென்கிழக்கு திசை, தென்கிழக்கு திசை, தென்கிழக்கு திசையிலே நோக்கி அமர்ந்து ஸ்தம்பன காரியங்கள் மந்திரங்கள் ஜெபிக்க உடனடியாக வேலை செய்யும். அப்போ ஸ்தம்பனம், ஒருவனை ஸ்தம்பிக்க செய்வது, ஒரு வேலையை ஸ்தம்பிக்க செய்வது, ஒரு நிலைப்பாடை ஸ்தம்பிக்க செய்வதற்கான திசை தென்கிழக்கு. அதே நேரத்தில் தென்மேற்கு, தென்மேற்கு திசையை நோக்கி அமர்ந்து வித்வேஷண மந்திரங்களை பிரிப்பதற்கான ஒரு மந்திரங்களை, கள்ள உறவுகளை பிரிப்பதற்கு, நோய்களை பிரிப்பதற்கு, துஷ்ட சக்திகளை பிரிப்பதற்கு, இப்படி ஒரு இடத்திலிருந்து ஒன்றை துரத்து பிரிப்பதற்கான ஒரு வேலைகளை, இது உடன்பாடு அல்லாத இயற்கைக்கு மீறிய ஒரு மரபோடு வாழ்கிற ஒரு விஷயத்தை நாம் இரண்டர பிரிப்பதற்கான வேலைக்கு அந்த தென்மேற்கு திசை. வடகிழக்கு திசை, வடகிழக்கு திசை ஈசானிய மூலை என்று சொல்லக்கூடிய திசையிலே நோக்கி ஒரு வசிய மந்திரங்களை ஜெபித்தாலும் உடனே வேலை செய்யும். மேலும் மோகன மந்திரங்களை ஜெபித்தாலும் உடனே வேலை செய்யும். ஆக மோகனத்திற்கும் வசியத்திற்கும் நீங்கள் ஈசானிய மூலை என்று வடகிழக்கு திசையில நீங்கள் நோக்கி ஜெபம் செய்ய வேண்டும். நாளை உங்களுக்கு அடுத்த பதிவிலை பார்ப்பது மட்டுமல்லாமல் வருகிற 2/9/2024 திங்கட்கிழமைன்னு நினைக்கிறேன், அமாவாசை நன்னாளிலே அதிசக்தி வாய்ந்த மாந்திரிக பயிற்சி வழங்க இருக்கிறேன். அந்த பயிற்சியிலே நான் சொல்லியிருக்கிறேன் அதி ரகசியங்கள், வாக்கு சொல்வதற்கான வாக்கு சித்திக்கான அனைத்து விஷயங்கள், இன்னும் மாணவர்களுடைய சந்தேகங்கள், இப்படி அரிதான ஒரு விஷயங்கள், அஷ்டகர்மங்களில் மிக மிக கருமுறையான விஷயங்கள், அதுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுப்பதாக இருக்கிறேன். அப்போது அது மட்டுமல்லாமல் அன்று நான் சொல்லியிருக்கக்கூடிய மறைக்கப்பட்ட மூலிகையாக இருக்கக்கூடிய முக்காலத்தையும் வாக்கு சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகையாக இருக்கக்கூடிய அதான் அந்த மூலிகையை நான் உங்களுக்கு அதில் ரெண்டு சைடும் துளையிட்டு அவரவர்களுடைய தெய்வத்திற்கான எந்திரத்தை எழுதி தெய்வ தேவதைகளுடைய மையையும் ஜன விஷயத்திற்கான மையையும் லட்சுமி விஷயத்திற்கான மையையும் ரெண்டு முனையிலையும் அந்த பெரம்புல உள்ள அடைத்து மந்திர உரு ஏற்றி சித்தி செய்து பூனெல்லாம் போட்டு உங்களுக்கு ஒரு பிரம்பாக வழங்கியிருக்கிறேன். அந்த பிரம்பை வைத்து அனைவரும் முக்காலத்தையும் உணர்த்தும்படியான வாக்கு சொல்லலாம், தெய்வ தேவாதைகளை அழைக்கலாம், துஷ்ட சக்திகளை விரட்டலாம், ஜனங்களை வரவழைக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு அஷ்டமா சித்தியிலே ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய ஒரு பாகமாக ஒரு சிறுத்துளியாக இருக்கக்கூடிய இந்த கர்ம பொருளான மந்திர பிரம்பு, ஜெகஜால பிரம்பு, முக்காலம் உணர்த்தக்கூடிய பிரம்பு வழங்க இருக்கிறேன். அதற்குண்டான மை. இது மட்டும் இல்லாமல் பயிற்சி கையேடு நான் சொல்லியிருக்கிறேன், 3 பாகங்களாக இருக்கிறது. 6 பாகமான ஒரு புக்கு இருக்கிறது, 500-600 பக்கமான ஒரு கருமுறை மாந்திரிக புக்கு இருக்கிறது, மைகளுக்கு தனியாக புக் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன். நல்ல ஒரு சிறந்த மாந்திரிகர் இதையெல்லாம் வாங்கி வைத்துக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை இனிதே துவங்கலாம், மக்களுக்கு நன்மை செய்யலாம். நீங்கள் மற்ற மாணவர்களுக்கு, மற்ற மாந்திரிகர்களுக்கு, மற்ற தாந்திரிக பரிகாரம் செய்பவர்களுக்கு நீங்கள் குருமாராக விளங்கலாம். ஆக இப்பேற்பட்ட ஒரு விஷயத்திற்கான பயிற்சியை 2ஆம் தேதி அடுத்த மாதம் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். முன்பதிவு செய்யுங்கள். ஏன் முன்பதிவு செய்யணும்னா, முன்பதிவு செய்தாதான் உங்களுக்கான தேவதைகளை நான் முன்கூட்டியே எந்திரம் எழுதி அதற்கான விஷயங்கள்லாம் செய்து பெரம்புல அடைச்சி அது ரெடி பண்ணணும். சும்மா உடனே வந்துட்டுலாம் உடனே ஆகாது. ஆக விருப்பமுள்ள மாணவர்கள் எம்மை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யுங்கள். தர்மயுத்தம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். மற்ற மாணவர்களுக்கு, மற்ற பொதுமக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னோடு தொடர்ந்து பயணிக்க உங்களை அழைக்கிறேன்.
குறிமேடைகளை வந்து அங்கங்கே அமைத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டில் பரவலாக நிறைய இடத்துங்களில் நின்று போன கோயிலெல்லாம் வந்து நான் வந்து அந்த கோயிலை சுத்தம் பண்ணி, அந்த குடும்பத்தை சுத்தம் பண்ணி, யார் தாந்திரிக்கிறா, யார் வாக்கு சொல்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கான பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு குறிமேடை அமைச்சு கொடுத்துட்ருக்கிறேன். அந்த வகையிலே ஆலயங்கள் ஸ்தம்பித்து போய் பாழ்பட்டு வாக்கு சொல்ல இயலாமையால் வறுமையிலும் மன அழுத்தத்திலும் இருக்கக்கூடிய என்னுடைய மாணவர்களை என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நான் குறைந்த ஒரு கட்டணத்திலே தெளிவான சூட்சுமத்தையும் செய்து உங்களுக்கு அன்னைக்கே வந்து வாக்கு சொல்வதற்காக வாக்கு சொல்ல வைத்து ஜன விஷயத்திற்கான விஷயங்கள்லாம் பண்ணி அஷ்டபந்தனம் போட்டு கொடுத்து குறிமேடை அமைத்து கொடுத்து குறிமேடையிலே உட்கார வைத்து உன் தெய்வ தேவதைகளை அழைத்து உங்களுக்கு உங்களிடத்திலே ஒப்படைத்து ஆசீர்வாதம் தீட்சை கொடுத்திருக்கிறேன். அதனால் அப்படி உள்ளவர்களும் அழைக்கலாம். அது மட்டுமல்லாமல் நோய் நொடிகள் பிணிகள் மாந்தரிக கட்டுக்கள் பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி கட்டுக்கள், தொழில் செய்ய முடியாமை, குழந்தை பேறு இல்லாதபடியாய், திருமணமாகாதவர்கள் இருக்கிறபடியாய், அப்புறம் நிலம்பலம் சண்டை சச்சரவு வம்பு வழக்கு கோர்ட்டு, இப்படி எந்த விதமான ஒரு கர்மத்தாக இருந்தாலும் அதை நான் நிவர்த்தி செய்து தருகிறேன். அது மட்டுமல்லாமல் பக்கவாதம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் அல்லது வலிப்பு, கண் பார்வை, வாய் பிறப்பிலே பேச முடியாதவர்கள், காது கேளாதவர்கள், இப்படி இதற்கான தீர்வும் யாம் அளிக்கிறோம். நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எப்பொழுதும் பால்மணி சித்தனாகிய நான் மக்களுக்காக தொண்டு செய்ய நான் காத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.